அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் நினைக்கின்ற ஆணை ஒரே நாளில் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரே நாளில் நீங்கள் விரும்பக்கூடிய ஆணை வசியம் செய்யக்கூடிய இந்த முறையினை நல்ல காரியங்களுக்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் விரும்பக்கூடிய ஆண் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்கள் மனதுக்கு பிடித்தவராகவும் வாழ்நாள் முழுவதும் உங்கள் கூடவே அவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் செய்வதற்கு அமாவாசை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஏற்ற நாளாக இருக்கும். இந்த நாட்களில் பெண்கள் இதை செய்வதால் சுத்தபத்தமாக இருந்து இதை செய்ய வேண்டும். குறிப்பாக மாதவிலக்காக கூடிய நாட்களிலோ அல்லது மாதவிலக்கு முடிந்து இரண்டு நாட்கள் ஒரு நாட்களிலோ இதை செய்யக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கான பலன் விரைவாக கிடைக்கும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் நன்றாக சற்றே பெரிய அளவில் இருக்கக்கூடிய பழுத்த எலுமிச்சம்பழம் ஒன்றை நீங்களே பார்த்து தேர்ந்தெடுத்து எந்த விதமான பங்கமும் இல்லாமல் பார்த்து வாங்கி வர வேண்டும். அவ்வாறு வாங்கி வந்த அந்த எலுமிச்சம்பழத்தை குளிர்ந்த தண்ணீரில் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம் வைத்துவிட வேண்டும். இந்த இரண்டு மணி நேரம் எலுமிச்சை தண்ணீரில் இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அல்லது கடையிலிருந்து வாங்கி வந்த சிறிய அளவிலான வரமிளகாயில் உங்கள் மனதுக்கு பிடித்த ஆணினுடைய பெயரை பச்சை நிற பேனாவினால் நுனிப்பகுதியிலிருந்து காம்பு பகுதி வரை தெளிவாக தெரியும்படி எழுத வேண்டும். இதே போல இருபத்தோரு வரமிளகாயிலும் எழுதி அதன் பிறகு பெயர் எழுதப்பட்ட அந்த வரமிளகாய்களின் காம்புகளை கொண்டு நீங்கள் ஏற்கனவே வாங்கி வந்து தண்ணீரில் ஊற வைத்திருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து காம்புகளை கொண்டு துளையிட்டு இந்த மிளகாயை அந்த எலுமிச்சையில் வைக்க வேண்டும். காம்பு பகுதியில் துளையிட ஏதுவாக இருக்க மிளகாயை ஊற வைக்காமல் நன்றாக காய்ந்திருக்கக்கூடிய மிளகாயை எடுத்து எலுமிச்சையில் குத்தினால் அது ஓட்டை விழும். அந்த ஓட்டையின் வழியாக மிளகாயை எலுமிச்சையில் சொருகி வைக்க வேண்டும். இவ்வாறு வைக்கக்கூடிய ஒவ்வொரு மிளகாயையும் நீங்கள் கையில் எடுத்து பதினோரு முறை உங்களுக்கு வசியமாக வேண்டிய அந்த நபரின் பெயரை சொல்லி அதன் பிறகு எலுமிச்சம்பழத்தில் உள்ளே சொருகி வைக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் இருபத்தோரு மிளகாயையும் அந்த எலுமிச்சம்பழத்தில் சொருகிய பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சிகப்பு துணியில் கட்டி உங்களுடைய படுக்கை அறையில் நீங்கள் படுக்கக்கூடிய இடத்திற்கு நேராக உங்கள் கண் பார்வைப்படும்படி வைத்துவிட்டு படுத்துக்கொண்டே நீங்கள் எந்த நபரை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவருடைய பெயரை சொல்லி ஒவ்வொரு முறை பெயரை சொல்லும் பொழுதும் அந்த எலுமிச்சை கனியை இரண்டு கண்களால் உற்று கவனிக்க வேண்டும். இவ்வாறு அந்த நபரினுடைய பெயரை தொடர்ந்து ஐம்பத்தி ஒன்று அல்லது நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீங்கள் உறங்க வேண்டும். அதன் பிறகு அடுத்த நாள் காலை அந்த எலுமிச்சை கனியை கட்டியுள்ள துணியுடன் எடுத்துச் சென்று ஓடுகின்ற தண்ணீர், குளம், ஏரி அல்லது கிணற்றில் போட்டுவிடுங்கள். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். நீங்கள் நீங்கள் இதை எந்த நபருக்காக செய்தீர்களோ அந்த நபர் உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்பினை உருவாக்கி கொண்டு உங்களை தேடி வந்து பேசுவார். இதை செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் சம்பந்தப்பட்ட நபரை அடுத்த நாளே வரவைக்க உதவக்கூடிய தாயத்து மற்றும் மை நம்மிடம் கிடைக்கின்றது. அதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.